வணக்கங்க. இது கத்தார் ஹெச்டி பேலருங்க. இது TLS, அதாவது வந்து டோயன் லாக்கிங் சிஸ்டம் ஃபிட்டிங் போட்டிருக்குங்க. ஒரு நாளைக்கு 300 கட்டு கட்டுறேன்னு வச்சுங்களேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50 டைமாவது வண்டி விட்டு இறங்க வேண்டிய சூழ்நிலை வருதுங்க. இதை கொண்டு வந்ததுக்கப்புறம் 1000 கட்டு கட்டினாலும் இறங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நூல் மாற்றத்துக்கு மட்டும் தான் இறங்குற மாதிரி இருக்கும். பேலர் வச்சுங்கிற அத்தனை பேருக்குமே இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த பிரச்சனையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து இது மூலிமா அரெஸ்ட் பண்ணலாங்க.